வணக்கம், நான் ருத்ரவிநாயகர் பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் ஒரு முன்னணி அரசியல் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய PK Sekar Babu அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். PK Sekar Babu அவர்கள் இந்திய தமிழக அரசியல்வாதியாகவும் அமைச்சருமாகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவர் மே 2021ஆம் வருடம் முதல் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக பதவியில் இருக்கின்றார். இவர் ஜனவரி 10, 1963ஆம் வருடம் சென்னையில் பிறந்தவர். தற்பொழுது 62 வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் முன்பு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியிலும் தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழக கட்சியிலும் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு சாந்தி என்கின்ற மனைவியும் 2 மகன்களும் ஒரு மகளும் இருக்கின்றனர். இவர் சென்னை ஓட்டேரி, அதாவது வடசென்னை வசிக்கக்கூடியவராக இருக்கின்றார். முதலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளராகவும் அங்கே அந்த கட்சியிலேயே பல ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி நல்ல ஒரு பொறுப்பு வகித்து வந்தார். பின்னர் அவரும் அவருடைய ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு இல்லாமல் இருந்ததனால், பொறுப்பிலிருந்து அந்த கட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டதனால் சலிப்படைந்து அவர் அக்கட்சியிலிருந்து விலகி 2011ஆம் வருடம் ஜனவரியில் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இவர் 2001 மற்றும் 2006 ஆண்டுகள் நடந்த தேர்தல்களில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் RK நகர் சட்டமன்ற தொகுதி போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக MLAவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பின்னர் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் தன்னை 2011ஆம் வருடம் இணைத்துக் கொண்டு 2011ஆம் வருடம் அதே ஆண்டில் RK நகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்னர் 2016 மற்றும் 2011ஆம் வருட தேர்தல்களில் தொகுதி மாறி போட்டியிட்டு துறைமுகம், அதாவது ஹார்பர் என்கின்ற தொகுதியில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக அங்கிருந்து MLAவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தற்பொழுது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராகவும் பணியாற்றி வருகின்றார். இதற்கு முன்னர் அவர் இந்து சமயம் சம்பந்தப்பட்ட சட்டவிரோதமாக கோயில்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது தொடர்பாக பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார். மற்றும் சமூகம் சம்பந்தப்பட்ட அனைத்து சமூகத்தினரும் கோயில் சார்ந்து இயங்குவதற்கான சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார். இருப்பினும் அவர் சார்ந்து சில ஒரு விதமான இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்து பிணக்குகளும் குற்றச்சாட்டுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றபடி சிறப்பான அவருக்கு செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்தி அமைப்புகள், கிரக அமைப்புகள் அவருக்கு என்ன பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருக்கு பார்த்தோம் என்றால் ஒருவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் இயல்பாகவே சொல்லிவிடலாம். ஒருவருக்கு இது போன்று அவர் சாதிக்க வேண்டும் என்றால் அவருக்கு 9ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடுகளை குறிக்கக்கூடிய 9ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். கேதுவும் குருவும் இருந்தாலே போதும், அவர்கள் இது போன்ற துறைகளில் நிச்சயமாக சாதிப்பார்கள். மற்றும் அரசியலில் கோல் வச்ச வேண்டும் என்றால் 4, 5 மற்றும் 10, 11ஆம் இடம் பார்க்க வேண்டும். மற்றும் குறிப்பிட்ட தொகுதியில் செல்வாக்கு நிறைந்த தலைவராக, தன்னை சுற்றி ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு தலைவராக இருப்ப வேண்டும் என்றாலே அவர்களுக்கு 3ஆம் இடம் வலிமை நிறைந்ததாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிரக அம்சங்களை இவர் பொருந்தி இருக்கின்றாரா? மற்றும் அரசியலில் இவர் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கின்றார். ஒரு தேர்தல், ஒரு இடைப்பட்ட காலத்தில் ஒரே ஒரு தேர்தலில் மட்டும் தோல்வியடைந்திருக்கின்றார். தற்பொழுது அமைச்சராக மற்றும் முதலமைச்சருக்கு ஒரு வலதுகரம் மாறி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவர் கூடவே பணியாற்றக்கூடிய ஒரு அம்சங்களை பொருந்தியவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு என்னென்ன தன்மைகள் இவருக்கு கிரகம் சார்ந்து இருக்கின்றன, இவருடைய எதிர்காலம் என்ன சொல்கின்றது என்பதை இவருடைய ஜாதக அம்சத்தில் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நவாம்சத்தின் அடிப்படையில் முதலில் பார்க்கலாம். லக்னத்திலேயே சந்திரன் ஆட்சியாக கடக லக்னம். அவருடைய நவாம்சம் எப்படி சிறப்பான அம்சங்களை பொருந்தி இருக்கின்றது என்பதை பார்ப்போம். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் ராகுவுடன் இருக்கக்கூடிய கிரக இணைவு. ராகு சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஒரு நீச்ச யோக அமைப்பை கொடுக்கின்றது. இதன் அடிப்படையிலேயே ஒருவர் மூன்றாம் இடம் தைரியம், வீரியம் ஸ்தானம், இடமாற்றம், பயணம், சிறு தொழில் சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டக்கூடியது. கலைத்துறை, நாடகத்துறை சார்ந்த அமைப்புகள், இசைத்துறை நாட்டங்கள் இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. மற்றும் மூன்றாம் இடத்தில் இது போன்ற ஒரு நீச்ச யோகம் இருந்தாலே அவர்களுக்கு செல்வாக்கு மிகுந்த அரசியல் சார்ந்து ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தை அவர்கள் செல்வாக்கு மிகுந்த தலைவராக இருப்பதற்கு இந்த நவாம்சம் ஒரு தன்மை பொருந்தியதாகவும், ஐந்தில் சூரியனும் அவருக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது, செவ்வாய், குரு இங்கு ஆட்சியாக இருக்கின்றார். கேது மீனத்தின் சுபத்துவமாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் பொருந்திய ஒன்பதாம் இடம். இதன் அடிப்படையில் அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நவாம்சம் தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. ராசி கட்டம் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருக்கு அது சார்ந்த தொடர்புகள் இருக்கின்றது என்பதை தெளிவாக நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. 10ஆம் இடம் புதன் இருக்கின்றார். 12இல் சனியும் மாந்தியும் இருக்கக்கூடிய இந்த மாந்தி அவருடைய ஏழாம் அதிபதி சனியுடன் சேர்ந்து 12இல் மறையக்கூடியது. இது போன்று அவருக்கு ஒன்று திருமணம் சம்பந்தப்பட்ட பிணக்குகள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட கூட்டணி, உறவுகள் சம்பந்தப்பட்ட பிணக்குகளை மற்றும் இது போன்று ஒரு கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு ஒருவர் மாறுகின்றார் என்றாலே இவர் ஒரு கட்சி தான் மாறியிருக்கின்றார் இதுவரை, மற்ற அமைச்சரை போல இல்லை. இருந்தாலும் கூட இவர் இது போன்ற கூட்டணி மாறுதல், தொகுதி மாறுதல் மற்றும் கட்சி மாறுதல் போன்ற நடவடிக்கைகளில் குறிப்பாக மதம் சம்பந்த ஏழாம் இடம் மதம் நம்பிக்கை கூடியது. அது சம்பந்தப்பட்ட ஆன்மீக ஈடுபாடுகளில் சிறந்து விளங்கினாலும் கூட மத நம்பிக்கையில் இவருக்கு பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்கும். பெரியாரிய கொள்கையை தான் இவர் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனிடம் மத ஆன்மீக செயல்பாடுகள் வேறு, மத நம்பிக்கை என்பது வேறு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒன்பதாம் இடம் என்பது ஒரு வகையான தியானம், மெடிடேஷன், ஆன்மீகம், ஒரு மதத்தை கடந்து பயணிக்கக்கூடிய தன்மையை அது சுட்டிக்காட்டும். ஏழாம் இடம் என்பது கடவுள் நம்பிக்கையை தெளிவாக எடுத்துக்காட்டும். இவருக்கு அது சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தென்படுவதற்கான நவாம்சம் பொருந்திருக்கின்றார். ஆனாலும் ராசி கட்டமே முழுமையான தன்மைகளை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் சுக்கிரன் சார்ந்த குரு சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன், ராகு, கேது சுக்கிரன் இது போன்ற சிறப்பான இவர்கள் கலைத்துறையெல்லாம் விளையாட்டு, கலைத்துறை, அரசியல் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இவர்களுக்கு சிறப்பாக வரக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு நவாம்சமே இவருக்கு தென்படுகின்றது. ஆயுள் அமைப்பும் நன்றாகவே இருக்கின்றது. இவருக்கு இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகளை நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டம் என்ன பலன்களை எடுத்துக் கூறுகின்றது என்றால், இவர் லக்னம் பார்த்தோம் என்றால் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். வியாழக்கிழமையிலோ புனர்பூசம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில பிறந்திருக்கின்றார். இவருக்கு லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக ராகு மற்றும் செவ்வாயுடன் இருக்கின்றார். இந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கின்றார். கிட்டத்தட்ட செவ்வாய் 3 மற்றும் நான்காம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். நீச்சம் என்று சொன்னாலும் கூட அவர் 29 டிகிரி கடக்கின்றார். வக்ரமாகவும் வேறு இருக்கின்றார். அதனால் இரண்டு இடங்களுக்குமே அவர் வேலை செய்வார். 3 4க்கு. சந்திரன் இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம், ராகு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றார். இங்கு சந்திரன் சார்ந்த ஆட்சி அமைப்பு வர்க்கோத்தமம் இருக்கின்றது. இரண்டிலுமே சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். இவருக்கு லக்னாதிபதியை பாருங்கள், ஏழாம் இடம் வருகின்றார்.
இங்குதான் இவருக்கு ஒரு மாறுபாடான அமைப்பு. அவருக்கு அங்கு ஏழாம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு நவாம்சத்தில், இங்கு லக்னாதிபதியே ஏழாம் இடத்தில் வருவதனால் அந்த ஒரு பிணக்குகளை சற்று களைவதற்கான முயற்சிகள் இருப்பார். மற்றும் சுக்கிரனும் புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றது. எட்டாம் இடத்தில் சூரியன், கிட்டத்தட்ட சூரியனும் 8 9 சார்ந்து இயங்கக்கூடியவராக, ஒன்பதாம் இடத்தில் இங்கும் ஒன்பதாம் இடம் 3 மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த ஒரு வர்க்கோத்தம அமைப்பு இருக்கின்றது. ராகு மற்றும் கேது சார்ந்த வர்க்கோத்தம அமைப்பு மற்றும் கேது புதன் சனி, சனி இங்கு ஆட்சியாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஒரு சிறப்பான ஒரு ஒன்பதாம் இடம் பெற்றிருக்கின்றார். இந்த ஒன்பதாம் இடம் தான் இவருக்கு ஆன்மீக, கலைத்துறை, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் இதெல்லாம் அவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் 10ஆம் இடத்தில் குரு இவருக்கு மாந்தியுடன் சேர்ந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி கிட்டத்தட்ட பார்த்தோம் என்று ஒரு 5 புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பான ஒரு யோக பலன்களை பெறக்கூடிய தன்மையில் இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. மற்றும் இவர் பிறக்கும் பொழுது குரு திசையில் தான் 2 வருட காலம் பிறந்திருக்கின்றார். 2 வருட காலம் ஒரு 9 நாட்கள் இருப்பில் பிறந்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருக்கு அனைத்துமே ஒரு சிறப்பான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியதாகும். இவருக்கு சந்திரன் ஆட்சி, வர்க்கோத்தமம், கேது செவ்வாய் தொடர்புகள் இது எல்லாமே இயல்பாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவருக்கு கிரக அமைப்புகள் தெளிவாகவே எடுத்துக்காட்டுகின்றது. இவருடைய லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பதனால் இவர்கள் பொதுவாக மத நம்பிக்கை சார்ந்து ஈடுபட முடியும். மத ஈடுபாடுகள் மற்றும் நண்பர்கள் சார்ந்து, மனைவி சார்ந்து, கூட்டுத்தொழில் சார்ந்த அமைப்புகள், அரசியல் சார்ந்த அமைப்புகள் இது எல்லாமே அவர்களுக்கு சிறப்பான யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் இவருக்கு மூன்றாம் இடமும் முன்பே குறிப்பிட்டது போல நீச்ச யோகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒரு குழு சார்ந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு செல்வாக்குமிக்க தலைவராக சிறந்து விளங்குவதற்கு மற்றும் இவருடைய கிரக அம்சங்களை பொறுத்து பார்த்தோம் என்றால் இவர் நிறைய இன்ட்யூஷன்ஸ் இவருக்கு இருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை, அதிகமான விஷயங்களை நுட்பமாக தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார். பொதுவாக இது போன்ற மூன்றாம் இடத்தில் நீச்ச கிரகங்கள் இருந்தாலே அவர்கள் பேச்சு விஷயத்தில் சற்று ஒரு தடாலடியாக செயல்படுவார்கள். ஒரு விதமான ஒரு அவர்கள் பேச்சிலேயே ஒரு மிடுக்கும், ஒரு விதமான என்ன சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் தைரியமாகவும் வீரியமாகவும் அவர்கள் மற்றவர்களை மதித்து செயல்பட வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். நான் அவர்களுக்கு முன்னால் பேசக்கூடிய யாரையும் அவர்கள் அடக்கக்கூடிய தன்மை வல்லமை பொருந்தியவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். மற்றும் இதற்கு எட்டாம் இடமும் சூரியன் வருகின்றார். அதன் அடிப்படையில் சில காலகட்டங்களில் இது போன்ற கேலி கிண்டல் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள், ஒரு தெளிவில்லாத ஒரு விதமான அரசியல் பேச்சுக்கள் இதெல்லாம் அவருக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இவருடைய கிரக அமைப்பில் தென்படத்தான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு ஒன்பதாம் இடம் சனி ஆட்சியாகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் நிச்சயமாக செயல்பட முடியும். நான் குறிப்பிட்டேன், ஒருவர் அரசியலில் செயல்பட வேண்டும் என்றால் இவர் மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக எம்எல்ஏவாக வரக்கூடிய அளவுக்கு இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. ஆனாலும் லக்னாதிபதி ஏழாம் இடம் இருந்தாலும் ஏழாம் அதிபதி நிச்சயமாக இருப்பது இது போன்ற மனைவி சம்பந்தப்பட்ட, கூட்டணி சம்பந்தப்பட்ட, ஒரு கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு மாறக்கூடிய தன்மை மற்றும் கால் சம்பந்தப்பட்ட, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட, கிளான்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதேனும் சிறு சிறு குறைபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. மற்றபடி நல்ல யோகம் பொருந்திய சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கின்றார். மூன்றாம் இடம் சந்திரனும் ஆட்சியாகவே இருக்கின்றார். இவருக்கு ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் என்ன என்றால் இவருக்கு செவ்வாய் கிட்டத்தட்ட 3 மற்றும் 4ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பது ஒரு சிறப்பான ஒரு யோக பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருக்கு நான்காம் இடத்தை பார்க்க வேண்டும். நான்காம் அதிபதி அவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து வருகின்றார். ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடம் வருவது, ஒன்பதாம் அதிபதி ஆட்சி, 10ஆம் அதிபதியான சனியும் ஆட்சி, 11ஆம் அதிபதியான குருவும் 10ஆம் இடம் சார்ந்து வருவது நிச்சயமாக ஒரு அரசியல் அமைப்பில் பெரிய அளவில் உயர் அளவில் பதவிகளை வகிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவருடைய கிரக அமைப்பு தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. தசாபத்திகள் சார்ந்து பார்க்க வேண்டும் என்றாலும் கூட இவருக்கு எல்லாமே சிறப்பாகவே தென்படுகின்றது. குரு தசையில் தான் பிறந்திருக்கின்றார். அடுத்ததாக சனி திசை இப்படி இருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய ஐந்தாம் அதிபதி குழந்தை அமைப்பை குறிக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தை ஐந்தாம் அதிபதியான புதன் அவருக்கு 9ஆம் இடம் வருவது, புதன் கேதுவுடன் சேர்ந்திருப்பது, அவர் மகள் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு அதன் அடிப்படையில் இவருக்கும் அவருக்கும் இணக்கம் இல்லாத ஒரு சூழல் ஏற்படுவதற்கு, அது போன்ற சூழல் ஏற்படுவதற்கு இந்த கிரக அமைப்புகள் காரணமாகும். மற்றும் 8ஆம் இடம் சூரியன் இருந்தாலே இது போன்ற குழந்தைகள் சார்ந்த பலன் கிடைப்பதில் சற்று போராட்டமான தன்மை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். மற்றபடி எல்லா அம்சங்களும் ஒருங்கே பொருந்திய நல்ல யோகமான அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு கோச்சார அடிப்படையும் பார்த்தோம் என்றால் கடக ராசிக்கு இப்பொழுதுதான் அவருக்கு அஷ்டம சனி முடிந்து இப்பொழுது பாக்கியஸ்தானத்துக்கு சனி சென்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய கோச்சார கிரக அடிப்படையும் அவருக்கு சிறப்பான தன்மை பொருந்தியதாகவே இருக்கின்றது. இவர் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நுட்பமாக தெரிந்து கொண்டு தன்னை மேம்படுத்திக் கொண்டு அதன் அடிப்படையில் இயங்கக்கூடியவராகவும் நல்ல நிர்வாகத்திறன் பொருந்தியவராகவும் கடந்த காலங்களை அதிகமாக தன்னில் ஏற்படுத்திக் கொண்டு கடந்த கால நினைவுகளை அதிகமாக ஏற்படுத்திக் கொண்டு அதன் அடிப்படையில் இயங்கக்கூடிய இயல்பை பெற்றவராகவும் இவருடைய கிரக அமைப்புகள் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. இவருக்கு கிரக சேர்க்கை, பார்வை அனைத்துமே இவருக்கு நல்ல யோக பலங்களை மற்றும் வர்க்கோத்தம அமைப்பையும் இருப்பதனால் நிச்சயமாக இவர் தொடர்ச்சியாக நீண்ட கால பலங்களை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பதற்கு இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. அரசியலில் சாதிப்பதற்கான எல்லா விதமான அம்சங்களும் பொருந்திய அமைப்பாகவே இருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்க வேண்டும் என்றால் 8ஆம் இடம் சூரியன், 8ஆம் அதிபதி இவருக்கு சிறப்பாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. நான் குறிப்பிட்ட சில அம்சங்களில் சில குறைபாடுகள் வருவதற்கு நவம்சத்திலும் ராசி கட்டத்திலும் தென்பெறத்தான் செய்கின்றன. தசாபதிகள் பார்க்கும்பொழுது குரு திசையில் பிறந்திருக்கின்றார். குரு ராகு 65 வரை உள்ள காலகட்டம். குரு அடுத்தது சனி திசை 84, புதன் திசை அவருக்கு 2001 வரையும், கேது திசை 2008 வரையும், சுக்கிரன் திசை 2028 வரையும், சூரியன் திசை 2034, சந்திரன் திசை 2044, இது போன்ற தசா அமைப்புகள் அவருக்கு இருக்கின்றன. இவர் நம்மளுக்கு தெரிந்து இவர் அரசியலில் இயங்கக்கூடியது 2001 முதல் உள்ள காலகட்டத்தில் தான் இவர் அதிகமாக பரிச்சயமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் 2001ஆம் வருடம் இவருக்கு புதன் திசை முடிந்து கேது திசை. இவருக்கு கேது சார்ந்த வர்க்கோத்தமும், கேது அவருக்கு 9ஆம் இடத்தில் இருப்பது, இவர் அந்த அம்மையார் இந்த காலகட்டத்திலே இவர் ஆன்மீக ஈடுபாடு நாட்டம் கொண்டவராக, அம்மையாருக்காக நிறைய கோயில்களில் சார்ந்த பரிகாரமாக இருக்கட்டும், பூஜை அமைப்புகளில் ஈடுபட்டு அதிக அளவு ஆன்மீக பக்தி கொண்டவராகவே இவர் செயல்பட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு 9ஆம் இடத்தில் கேது இருக்கின்றார். அவர் நிச்சயமாக யோக பலன்களை வழங்கக்கூடியவராக இந்த 2001இலிருந்தே அவர் கேது திசையில் தான் தொடர்ச்சியாக 2001, 2006 தேர்தலில் வெற்றி பெற்றார். அவர் எதற்காக கட்சி மாறினார் என்று பார்க்க வேண்டும். 2011ஆம் வருடம் அவர் கட்சி மாறினார். அவருக்கு கேது திசை வந்து சுக்கிரன் திசையை ஆரம்பித்திருக்கின்றது. சுக்கிரன் லக்னாதிபதி, அவரே 6ஆம் அதிபதியும் கூட என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் 7ஆம் இடத்தில் இயங்குகின்றார். அதன் அடிப்படையில் அவருக்கு இது போன்ற நம்பிக்கை சீர்குலைங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் அடிப்படையில் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியிலிருந்து 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு மாறியிருக்கின்றார். 2028 வரையுமே அவருக்கு சுக்கிரன் திசை தான் இருக்கின்றது இப்போது உள்ள காலகட்டம். அதன் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்றுக் கொண்டே இருக்கின்றார். சுக்கிரன் 6ஆம் அதிபதி 7ஆம் இடம். அதன் அடிப்படையில் கட்சி மாறுவது, தொகுதி மாறுவது இதெல்லாம் அவருக்கு நடந்திருக்கின்றது. மற்றபடி 2011 வருட காலகட்டத்தில் அவர் தோல்வியை தான் தழுவினார். எதன் அடிப்படையில் தோல்வியை தழுவினார் என்றால், அந்த காலகட்டம் சுக்கிரன் சார்ந்த அவருக்கு சுக்கிரன் திசையில் 2000 சுயபுத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சுக்கிரன் அவருக்கு நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் நீச்சமாகவே மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் அந்த காலகட்டம் அவருக்கு தோல்வியை கொடுத்திருக்கின்றது. சுக்கிரன் சார்ந்த சுக்கிரன் அதாவது முடியக்கூடிய காலகட்டம், சுயபுத்தி முடிந்து சூரியன் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். அதன் அடிப்படையில் அவருக்கு தோல்வி கிடைத்திருக்கின்றது. அதற்கு அடுத்து அவருக்கு வெற்றி மேல் வெற்றிகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. 2016 வருட காலகட்டம் அவருக்கு பார்த்தோம் என்றால் சுக்கிரன் சார்ந்த ராகு, அதனால் அந்த காலகட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார். ராகு மூன்றாம் இடத்திலே இயங்குவதனால் பெரிய அளவுக்கு அமைச்சர் போன்ற பதவிகள் அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆட்சிக்கு வராமல் தெரிந்தனால் அவரால் பெற இயலவில்லை. அதற்கு அடுத்து சுக்கிரன் சார்ந்த பார்த்தோம் என்றால் சுக்கிரன் சார்ந்த சனி பத்தியில் தான் அவருக்கு சனி அவருக்கு 10ஆம் அதிபதியும் கூட. அந்த காலகட்டத்தில் 2021ஆம் வருடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு சனி 9ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். நிச்சயமாக அறநிலைத்துறை சார்ந்து ஆன்மீகம் சார்ந்த துறைகளை வெற்றிகரமாக அவரால் செயல்பட முடியும். சிறப்பான யோக பலன்களை அவர் 2024 வரை வழங்கி கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக புதனும் அவருக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி ஒரு 9ஆம் இடத்தில் பாகிஸ்தானத்திலிருந்து நல்ல பலங்களே 2026 11ஆம் மாதம் வரை இருக்கின்றார். அதற்கு அடுத்தும் கேது தான் அவருக்கு இருக்கின்றது. சுக்கிரன் சார்ந்த கேது. அதற்கு 2028 வரையுமே இவருக்கு 2028 ஜனவரி வரை இவருக்கு நல்ல அமோகமான ஒரு காலம் புரிந்ததாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அதற்கு பிறகு உள்ள காலகட்டம் சுக்கிரன் திசை முடிந்துவிடும். சுக்கிரன் திசை முடிந்தால் அதற்கு அடுத்து சூரியன் திசை. சூரியன் திசை இவருக்கு நிச்சயமாக பெரிய அளவு பலன்களை கொடுக்குமா என்றால் சொல்ல முடியாது. ஏனென்றால் 4ஆம் அதிபதியான சூரியன் 8 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். 9ஆம் இடத்திற்கு டிகிரி அமைப்பில் வந்தாலும் கூட அவர் 8ஆம் இடத்திற்கான பலன்களை செய்வார். சில மக்கள் நம்பிக்கையை, சமூக நம்பிக்கையை பெறுவதில் பெரிய பிரச்சனைகளும் சச்சரவுகளும் அந்த காலகட்டத்தில் 2028க்கு மேல் தென்படத்தான் செய்கின்றன. ஆனால் அதுவரை இவருக்கு காலகட்டம் நன்றாக இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் அவர் நிச்சயமாக இது போன்ற செயல்பாடுகள் அவருக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இவர் அடிப்படையில் நாம் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் ஜாதகத்தை விளக்கியிருக்கின்றோம். கட்சி சார்ந்தும் பார்க்க வேண்டும் மற்றும் அந்த கட்சியின் தலைவருடைய அமைப்பு எப்படி இருக்கின்றது மற்றும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்து தான் அந்த கட்சி ஆட்சிக்கு வருமா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். உறுதியாக அவர்களுடைய கட்சி சார்ந்த ஜாதகத்தை நான் விளக்கியிருந்தேன். இந்த காலகட்டம் அவர்களுக்கு சற்று நெருடலான காலகட்டம். பொதுவாக அவருடைய கட்சி சார்ந்த கிரக அமைப்புகள் வல்லமை பொருந்தியதாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப மிக அரிதாகவே தென்படுகின்றது. அந்த அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர்கள் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கின்றார்கள். அங்கு இவருடைய ஜாதகம் நிச்சயமாக அமோகமாக இருக்கின்றது. இவருடைய ஜாதகம் அதே போல இவருக்கு அஷ்டம சனி முடிந்து விட்டது. மு.க. ஸ்டாலின் தமிழக முதலமைச்சருக்கு இப்பொழுது தான் அஷ்டம சனி ஆரம்பித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு பெரிய அளவுக்கு முன்பு பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள், ஒரு கூட்டணி அடிப்படையில் இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகின்றன. இவருக்கான ஜாதகம் வலுவாக இருப்பது தெளிவாக தெரிகின்றது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம், ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.